ஒவ்வொரு சிவபக்தருக்கும் ஈசன் திருநடனம் புரியும் சிதம்பரத்தை தரிசிப்பது எவ்வளவு சிறப்பு, அதுபோல் நமது மூச்சுக்காற்றோடு தொடர்புடைய அஜபா நடனம் புரியும் சிவபெருமான் இந்த உலகை ஆளும் தியாகராஜராக அருள்பாலிக்கும் திருவாரூர் தலத்தை தரிசிப்பதும் முக்கியமான ஒன்றாகும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் அதிகமான பாடல்கள் பெற்ற தலமாக திருவாரூர் தலமே விளங்குகிறது. ஆசியாவின் மிகப்பெரிய தேர்களில் ஒன்றாக இத்தலத்தின் தேர் விளங்குவது சிறப்பு. இத்தலத்தில் நடைபெறும் தேர் திருவிழாவிற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவதும், அந்த பக்தர்களின் கூட்டத்தில் பிரம்மாண்டமான தேர் ஆடி அசைந்து வருவதும் காண கண்கொள்ளா காட்சியாகும். இந்த காணொளியில் இத்தகைய சிறப்புமிக்க திருவாரூர் தலத்தில் வளாகத்திற்குள் அமைந்திருக்கும் தனி தேவார பாடல் பெற்ற திருத்தலமாக போற்றப்படும் அருள்மிகு அரநெறியப்பர், அதாவது அசலேஸ்வரர் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம். இந்த அசலேஸ்வரர் ஆலயத்தை தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய சோழ பேரரசர் ராஜராஜ சோழனின் பாட்டியான செம்பியன் மாதேவியார் கற்றளியாக மாற்றியதாகவும், இத்திருக்கோவிலில் நாள்தோறும் திருவிளக்கேற்ற பொற்காசுகளை தானமாக கொடுத்ததாகவும் கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அசலேஸ்வரர் ஆலயத்தில் 5 பெரிய சிவலிங்க திருமேனிகளும் செருத்துணையார், கழற்சிங்கர், நமிநந்தியடிகள் ஆகிய சிவனடியவர்களின் திருவுருவச் சிலைகளும் காணப்படுகிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
தற்பொழுது இத்தலத்தோடு தொடர்புடைய நமிநந்தியடிகளின் வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படும் நமிநந்தியடிகள் இத்தலத்தில் தினமும் சிவ வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் வழிபாட்டிற்கு வந்தபொழுது அசலேஸ்வரர் சன்னதியில் எரிந்து கொண்டிருந்த விளக்கில் நெய் தீர்ந்து போகும் நிலையில் இருப்பதையும் விளக்கு மங்கலாக எரிவதையும் கண்டு விளக்கை அணையாமல் காப்பதற்காக கோவிலுக்கு அருகில் வசிக்கும் ஒரு நபருடைய வீட்டிற்கு சென்று நெய்யை யாசகமாக கேட்க அவ்வீட்டில் வசித்த அந்த நபரோ சமண சமயத்தில் ஈடுபாடு கொண்டிருந்தமையால் நமிநந்தியடிகளிடம், தீயேந்தி நடனம் புரியும் உங்கள் ஈசனுக்கு தனியாக விளக்கு வேண்டுமோ? அப்படி வேண்டுமானால் எதிரே உள்ள கமலாலய குளத்து நீரை எடுத்து தீபம் ஏற்றிக்கொள்ளும் என்று நமிநந்தியடிகளின் மனமுடைய பேச, உடனே நமிநந்தியடிகள், இறைவா, உன்னையே பற்றுகின்ற இந்த பக்தனுக்காகவும் உன் அருளையும் ஆற்றலையும் இந்த சமணரும் புரிந்து கொள்வதற்காகவும் இந்த குளத்து நீரை எடுத்து நான் தீபம் ஏற்றப் போகிறேன். உன் அருளால் அந்த தீபம் பிரகாசமாக எரிந்து உன் கருணையை இந்த உலகிற்கு காட்டுவாயாக என்று கூறி கமலாலய குளத்திலிருந்து நீரை எடுத்து வந்து திருவிளக்குகளில் ஊற்றி தீபமேற்ற அத்தனை விளக்குகளும் அந்த நீரினால் எரிந்ததாகவும் கோவிலே பிரகாசமாக காட்சியளித்ததாகவும் அதனைக் கண்ட மக்களும் சமணரும் ஈசனின் கருணையைக் கண்டு ஆச்சரியமும் ஆனந்தமும் பட்டதாகவும் தலபுராணம் கூறுகிறது.
Om Namashivaya.
திருவாரூரில் அருள்பாலிக்கும் வீதிவிடங்கர் சிவலிங்கம் தேவசிற்பியான மயனால் உருவாக்கப்பட்டு இந்திரனால் பூஜிக்கப்பட்டு அதன்பின் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இந்திரன் பரிசாக கொடுத்து அவர் மூலமாக திருவாரூருக்கு வந்ததாக புராண செய்திகள் கூறுகிறது. அசுரர்களை அழிக்க இந்திரனுக்கு உதவி செய்ததால் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இந்திரன் வீதிவிடங்கர் சிவலிங்கத்தோடு 7 சிவலிங்கங்களை கொடுத்ததாகவும் அந்த சிவலிங்கத்தை 7 இடங்களில் பிரதிஷ்டை செய்து முசுகுந்த சக்கரவர்த்தி ஆலயத்தை எழுப்பியதாகவும் அறியப்படுகிறது. அவ்வாறு எழுப்பப்பட்ட ஆலயங்கள் சப்த விடங்கத் தலங்கள் என்று திருவாரூரை சுற்றி அமைந்துள்ளது. இத்தலத்தில் அருள்பாலிக்கும் தியாகராஜ பெருமானை தினமும் 30 முக்கோடி தேவர்களும் வழிபாடு செய்வதாக ஐதீகம். மேலும் தினமும் இவ்வாலயத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ பூஜையும் நடத்தப்படுகிறது. எனவே இத்தலத்தில் பிரதோஷ காலத்தில் வழிபட்டால் அத்தனை தேவர்களின் ஆசியும் அருளும் கிடைக்கும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது.
இத்தலத்தின் வளாகத்திலேயே கமலாம்பிகை அம்மனுக்கும் தனிக்கோவில் அமைந்துள்ளது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.